ipl வரலாற்றில் வேறு எந்த அணியும் செய்யாத பிரம்மாண்ட சாதனையை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி படைத்துள்ளது. 3 வெவ்வேறு ipl அணிகளுக்கு எதிராக 20 அல்லது அதற்கும் அதிகமான வெற்றிகளை பெற்ற முதல் அணியாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி உருவெடுத்துள்ளது. நேற்று நடந்த போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிராக 80 ரன்கள் வித்தியாசத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பிரம்மாண்ட வெற்றியை பதிவு செய்தது. இது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிராக கொல்கத்தாவின் 20வது வெற்றியாகும். இதற்கு முன்பு பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிராக 21 வெற்றிகளையும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிராக 20 வெற்றிகளையும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பதிவு செய்துள்ளது. இதன் மூலம் ipl வரலாற்றில் 3 வெவ்வேறு அணிகளுக்கு எதிராக 20 அல்லது அதற்கும் அதிகமான வெற்றிகளை பதிவு செய்த ஒரே அணி என்ற தனித்துவமான சாதனையை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி படைத்துள்ளது. ipl தொடரில் ஒரே அணிக்கு எதிராக அதிக வெற்றிகளை பெற்ற அணிகளின் பட்டியலில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 3 முறை இடம் பிடித்துள்ளது. பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிராக 21 வெற்றிகளுடன் இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி உள்ளது. முதல் இடத்தில் கொல்கத்தாவுக்கு எதிராக 24 வெற்றிகளுடன் மும்பை இந்தியன்ஸ் அணியும், இரண்டாம் இடத்தில் பெங்களூரு அணிக்கு எதிராக 21 வெற்றிகளுடன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் உள்ளன. நான்காவது இடத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிராக 20 வெற்றிகளுடன் மும்பை இந்தியன்ஸ் அணி உள்ளது. ஐந்தாவது மற்றும் ஆறாவது இடங்களில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இடம் பெற்றுள்ளது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிராக 20 வெற்றிகளுடன் ஐந்தாவது இடத்திலும், ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்காக 20 வெற்றிகளுடன் ஆறாவது இடத்திலும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி உள்ளது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் முதல் பேட்டிங் செய்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 20 ஓவர்களில் 200 ரன்களை குவித்தது. பின்னர் ஆடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தொடர்ச்சியாக விக்கெட்டுகளை இழந்தது. 16.4 ஓவர்களில் 120 ரன்களுடன் சுருண்ட இந்த அணி 80 ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வியை சந்தித்தது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் வருண் சக்கரவர்த்தி மற்றும் வைபவ் அரோரா ஆகியோர் சிறப்பாக பந்து வீசி தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினர்.